25 வயசுல என்னோட இன்வெஸ்ட்மெண்ட் ஜேர்னியை நான் ஸ்டார்ட் பண்றேன் அப்படின்னு வச்சுக்கோங்க. மாசம் 2000 ரூபாய் நான் என்னோட 60 வயசு வரைக்கும் இன்வெஸ்ட் பண்ண போறேன். ஒரு 12% அளவுக்கு எனக்கு ரிட்டர்ன்ஸ் கிடைச்சது அப்படின்னா கிட்டத்தட்ட என்னோட 60வது வயசுல 1 கோடியே 10 லட்ச ரூபாய் அளவுக்கு என்னோட இன்வெஸ்ட்மெண்ட் அப்படிங்கிறது க்ரோ ஆகிருக்கும். இது மாதிரி நீங்க 100 வீடியோ பார்த்திருக்கலாம். பட் விஷயம் என்ன அப்படின்னா, இப்ப என்னோட 60வது வயசுல அந்த 1 கோடியே 10 லட்ச ரூபாய் வச்சு என்னால என்ன பண்ண முடியும் அப்படிங்கறத மெயினா நான் தெரிஞ்சுக்கணும். அதாவது அந்த 1 கோடியே 10 லட்சம் அப்படிங்கிறது இன்னைக்கு மதிப்புக்கான 1 கோடியே 10 லட்சம் கிடையாது. சோ அதோட பிரசன்ட் வேல்யூ என்ன அப்படிங்கறத நம்ம முக்கியமா தெரிஞ்சுக்கணும். இப்ப இன்ஃபிளேஷன் வருஷத்துக்கு ஒரு 6% அளவுக்கு இருக்கு அப்படின்னா அன்னைக்கு அந்த காசோட மதிப்பு இன்னைக்கு தேதிக்கு 14,30,000 ரூபாய்க்கு தான் இருக்கும். இதே இன்ஃபிளேஷன் 7.5% அளவுக்கு இருந்துச்சு அப்படின்னா இன்னைக்கு தேதிக்கு 8,75,000 ரூபாய் தான் அன்னைக்கு 1 கோடியே 10 லட்சம் அப்படிங்கிறது. அதாவது இன்னைக்கு தேதிக்கு 8,75,000 ரூபாய்க்கு நம்மளால என்ன பண்ண முடியும், எவ்வளவு பொருளை வாங்க முடியுமோ அதை தான் அன்னைக்கு நம்ம 1 கோடியே 10 லட்சம் ரூபாய் வச்சு பண்ண முடியும். இதுல ரெண்டு முக்கியமான விஷயத்தை நீங்க நோட் பண்ணணும். ஒண்ணு, இப்ப நார்மலாவே இன்வெஸ்ட் பண்றவங்க நிறைய பேர் வந்து இப்ப நான் இவ்வளவு இன்வெஸ்ட் பண்றேன், இதுக்கு இவ்வளவு ரிட்டர்ன்ஸ் கிடைச்சது அப்படின்னா ஃபியூச்சர்ல எனக்கு எந்த அளவுக்கு வந்து என்னோட இன்வெஸ்ட்மெண்ட் அப்படிங்கிறது க்ரோ ஆகும் அப்படிங்கறத கால்குலேட் பண்ற பழக்கம் இருக்கு. அதுல வர வேல்யூவை நம்ம இன்னைக்கு பிரசன்ட் வேல்யூவோட கண்டிப்பா கம்பேர் பண்ணவே கூடாது. அதை விட ரொம்ப முக்கியமான விஷயம் என்ன அப்படின்னா, அப்படி கால்குலேட் பண்றப்ப நம்ம கொடுக்குற அந்த ரிட்டர்ன்ஸ் வேல்யூ வந்து ரொம்ப சீரியஸா எடுத்துக்க கூடாது. அண்ட் அதுவும் இல்லாம அது வந்து அஷோர்ட் ரிட்டர்ன்ஸ் அப்படின்னு நம்ம கன்சிடரே பண்ணக்கூடாது. ஏன்னா ஆக்சுவல் அவுட்கம் அப்படிங்கிறது ஃபியூச்சர்ல எப்படி வேணாலும் இருக்கலாம். ஏன்னா ஃபைனான்சியல் மார்க்கெட் அப்படிங்கிறது டோட்டலாவே அன்சர்டைனான ஒரு விஷயம். இந்த மாதிரி வீடியோஸ் ரெகுலரா பார்க்க மறக்காம சேனல் சப்ஸ்கிரைப் பண்ணிக்கோங்க.